ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வணக்கம். சிவமகா புராணம் தர்ம சம்ஹிதையில சனத்குமார முனிவர் வியாசர்கிட்ட தொடர்ந்து பேசுறத இந்த அத்தியாயத்துல பார்ப்போம். சனத்குமார முனிவர் சொன்னார், வியாசரே, முன்ன ஒரு சமயம் பார்வதி தேவியும் பரமசிவனும் பேசிட்டு இருந்தப்போ பஞ்ச பிரம்ம விதானத்தை பத்தி சிவபெருமான் சொல்லிட்டு வந்தார். அப்போ பார்வதி தேவி கேட்க, ஒரு பெண்ணின் கர்ப்பத்துல பிண்டம் எப்படி உற்பத்தி ஆகுது, கர்ப்ப காலத்துல ஒரு கருப்படுற கஷ்டம், இது எல்லாத்தையும் எடுத்து சொன்னார். அப்போ உமாதேவி சிவபெருமானை பார்த்து, அழியக்கூடிய மனுஷ உடம்போட இறுதி காலத்தையும் முக்தி அடையிற வழியையும் சொல்லணும். காலச்சக்கரத்தை பத்தி ஒரு சந்தேகம் இருக்கு. அவங்க அவங்க ஆயுட்கால முடிவை மனுஷங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு உங்க மேல பக்தி செலுத்த விரும்புறதால அதை தெரிஞ்சுக்க கூடிய வழிய சொல்லணும்னு கேட்டாங்க. அதுக்கு சிவபெருமான், தேவி, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்கிற பஞ்ச பூதங்களோட அம்சமான உடலை எடுத்த மனுஷங்க மரணம் அடையக்கூடிய காலத்தை முன்னாடியே தெரிஞ்சுட்டு புகழ சம்பாதிக்கிற வழிமுறைகளை சொல்றேன் கேளு. சுந்தரியே, உடம்பு வெளுத்து போகும், காதுகளுக்கு கேட்கிற சக்தியும் கண்களுக்கு பார்க்கிற சக்தியும் மூக்குனால நுகர்ற சக்தியும் இல்லாத மனுஷன் ஆறு மாசத்துல இறந்து போவான். எந்த சத்தத்தை கேட்டாலும் அது மிருக சத்தம் மாதிரி இருந்தா அவன் ஆறு மாசத்துல இறந்து போவான். சூரிய சந்திர மண்டலங்கள் கருத்திருக்க மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்சா அவங்க ஆறு மாசத்துல இறந்து போவாங்க. இடது கை ஏழு நாள் துடிச்சாலும் உடம்புல உள்ள எல்லா அங்கங்களும் துடிச்சு நாக்கு உலர்ந்து போனாலும் அவன் ஒரு மாசத்துல உயிரை விடுவான். வாய் வழியா வாத பித்த கபங்கள் ஒழுகுச்சுன்னா அவன் பதினஞ்சு நாள்ல இறந்து போவான். நெஞ்சும் வாயும் காஞ்சு போச்சுன்னா ஆறு மாசத்துல உயிரை விட்டுருவான். நாக்கு துடிச்சும் குளிர்ச்சியால பல்லு இருக்க கட்டின மாதிரியும் ஆச்சுன்னா ஆறு மாசத்துல இறந்து போவாங்க. தண்ணி, நெய், எண்ணெய், கண்ணாடி முதலானதுல தன் உருவத்தை பார்க்க முடியாம போனா அவன் ஆறு மாசத்துல இறப்பான். தலையில்லாத முண்டமா அதுல எல்லாம் தன் உருவம் தெரிஞ்சா கண்டிப்பா ஒரு மாசத்துல இறப்பான். இது வரைக்கும் உடம்ப பத்தி சொன்னேன். இனி வெளியில தெரியிற குறிப்புகளை பத்தி விவரமா சொல்றேன். சந்திர சூரிய மண்டலங்கள் ஒளி இல்லாம துணியால மூடின மாதிரி மங்கலா தெரிஞ்சா அந்த மனுஷன் பதினஞ்சு நாட்கள்ல உயிரை விடுவான்.
அருந்ததிய ஆகாயத்துல வாகனம் இல்லாமையும் சந்திரனை கலங்கம் இல்லாமையும் இரவு நேரத்துல நட்சத்திரங்கள் பிரகாசம் இல்லாமையும் மேகம் இல்லாம மின்னல் பார்த்தவன் ஆறு மாசத்துல இறந்து போவான். ஆகாயத்துல இரவு நேரத்துல வானவில்ல பார்த்தவனும் பகல் நேரத்துல விண்மீன்கள் விழறத பார்த்தவனும் காகமும் கழுகும் தலைக்கு மேல வட்டமிடுறத பார்த்தவனும் ஆறு மாசத்துல இறப்பான். ஆகாயத்துல சப்தரிஷி மண்டலத்தை யாரால பார்க்க முடியலையோ அவன் ஆறு மாசத்துல இறப்பான். கிரகண காலமோ அமாவாசையோ இல்லாம சந்திர சூரிய மண்டலத்தை ராகு மறைக்கிற மாதிரி கண்ணுல தெரிஞ்சாலும் எட்டு திக்குகள் சுழல்றத பாக்குறவங்களும் ஆறு மாசத்துல இறந்து போவாங்க. நீல நிறத்து ஈக்கள் சாதாரண உடம்ப மொய்க்கிறத பாக்குறவங்க ஒரு மாசத்துல மரணம் அடைவாங்க. தன் தலையில கழுகு, காகம், மாடப்புறா முதலானது உட்கார்ந்தா ஒரு மாசத்துல உயிரிழப்பாங்க. ஆகாயத்துல கருப்பு யானை தெரிஞ்சா ஆறு மாசத்துல இறந்து போவாங்க. அஞ்சு நிறங்களையும் ஆறு சுவைகளையும் மாறி உணர்றவங்க ஆறு மாசத்துல இறப்பாங்க. நாக்கு முனையும் மூக்கு முனையும் புருவ மத்தியும் தெரியலைன்னா மூணு மாசத்துல இறப்பாங்க. சேத்துல மிதிச்ச பாதச்சுவடுகள் செதஞ்சு போனா மரணம் அவனை நெருங்கிருச்சுன்னு அர்த்தம். நாலு திசைகள்லையும் வானவில் தெரிஞ்சாலும் பகல்ல கண் எதிர்ல பேயாடினாலும் ஒரு மாசத்துல உடலை விடுவான். உடம்பு பூரிச்சு இருக்கிறவன் இளைச்சாலும் இளைச்சு இருக்கிறவன் உடம்பு பூரிச்சாலும் ஒரு மாசத்துல உடலை விடுவான். பேய், பூதம், நரி, கழுத, அசுரர், கருப்பு காக்கா, புலி, சென்னாய், பருந்து, குரங்கு முதலானது தன் மேல ஏறுற மாதிரியும் அதெல்லாம் தன்னை சாப்பிடுற மாதிரியும் அது எல்லாத்தையும் தான் சாப்பிடுற மாதிரியும் இதுல ஏதாவது ஒண்ணு பார்த்தவன் பதினஞ்சு நாட்கள்ல பூலோகத்துல இருந்து போயிடுவான். குரங்கு மேல ஏறி கிழக்கு திசை நோக்கி போறதா கனவு கண்டவன் பதினஞ்சு நாட்கள்ல இறப்பான். ஒருத்தன் தன் மரண தினத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா குளிச்சு சுத்தமான ஆடைகளை உடுத்தி நித்திய கர்மாக்களை முடிச்சு ரெண்டு கைகளையும் தண்ணியில கழுவி சுத்தமான துணியில தொடச்சு வாசனையான சந்தனத்தை ரெண்டு கையிலையும் எடுத்து ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சு கொஞ்ச நேரம் குழைச்சு சிவபெருமான தியானம் செஞ்சு கையெடுத்து கும்பிடணும். நூத்தி எட்டு தடவை தேவி மந்திரத்தை ஜெபிச்சு கைகளை பிரிச்சு பார்த்தா விரல்களோட கணுக்கள் ஏதாவது ஒண்ணுல கருப்பு நிறமா தெரியும். சுண்டு விரல்ல ஆரம்பிச்சு கட்டை விரல் வரைக்கும் பதினஞ்சு கணுக்கள் இருக்கும். சுண்டு விரலோட அடிக்கணுவுல பிரதமைன்னு தொடங்கி மேல் நோக்கி திதிகளை எண்ணிட்டே வந்தா எந்த திதியில கருப்பு குறி தெரியுதோ அந்த திதியில அவன் இறப்பான்னு தெரிஞ்சுக்கலாம். இனி மூச்சு காத்துனால உணரக்கூடிய மரண குறிகளை பார்ப்போம்.
நாசி வழியா ஓடுற சுவாசம் பிங்கலை வழியா, அதாவது வலது நாசி வழியா அஞ்சு நாள் போச்சுன்னா மூணு வருஷத்துலயும், பத்து நாட்கள் ஓடுச்சுன்னா ரெண்டு வருஷத்துலயும், பதினஞ்சு நாட்கள் ஓடுச்சுன்னா ஒரு வருஷத்துலயும் உடலை விடுவாங்க. ரெண்டு நாசிகள்லையும் இருபது நாள் சுவாசம் ஓடுச்சுன்னா ஆறு மாசத்துலயும், இருபத்தஞ்சு நாட்கள் ஓடுச்சுன்னா மூணு மாசத்துலயும், இருபத்தி ஏழு நாட்கள் ஓடுச்சுன்னா ஒரு மாசத்துலயும் உயிரை விடுவாங்க. வலது நாசி வழியா ஆறு நாட்கள் சுவாசம் ஓடுச்சுன்னா ரெண்டு வருஷம் ஏழு மாசம் பதினெட்டு நாட்கள் உயிரோட இருப்பாங்க. எட்டு நாட்கள் போச்சுன்னா ரெண்டு வருஷம் நாலு மாசம் இருபத்தி நாலு நாட்கள் வாழ்வாங்க. ஒன்பது நாட்கள் போச்சுன்னா ஒரு வருஷம் ஏழு மாசம் பன்னெண்டு நாட்கள் பிழைச்சிருப்பாங்க. பதினோரு நாட்கள் போச்சுன்னா ஒன்பது மாசம் எட்டு நாட்கள் உலகத்துல இருப்பாங்க. பன்னெண்டு நாட்கள் போச்சுன்னா ஏழு மாசம் பன்னெண்டு நாட்கள் உயிரோட இருப்பாங்க. இருபத்தி மூணு நாட்கள் போச்சுன்னா நாலு மாசம் ஆறு நாட்கள் இருப்பாங்க. முப்பது நாட்கள் போச்சுன்னா ஒரு மாசம் பத்து நாள் ஜீவிச்சிருப்பாங்க. முப்பத்தோரு நாட்கள் அப்படியே போச்சுன்னா அஞ்சு நாட்கள் பிழைச்சிருப்பாங்க. வாய் வழியா சுவாசம் போச்சுன்னா மூணு நாட்கள்ல இறுதி மூச்சு விடுவாங்க. இதுதான் கால சக்கர கிரமம். இதை நான் உன்கிட்ட சொல்லிட்டேன்னு சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட சொன்னதை சனத்குமார முனிவர் வியாசருக்கு சொன்னார்.